வணக்கம் நண்பர்களே, welcome to Settai with Sathya. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட டைரக்ஷனில் திருவண்ணாமலை மாவட்ட சமூக நலத்துறை தயாரிப்பில் குழந்தைகள் பற்றிய விழிப்புணர்வு குறும்படம் எடுத்தோம். sudari அப்படின்னு ஒரு குறும்படம். இதில் கோவில்பட்டி அன்னபாரதி லீட் கேஸ்டிங்காக நடிச்சிருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமை ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம் அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் திரு ப முருகேஷ் ஐஏஎஸ் அவர்கள் வருகை தந்து ஷார்ட் ஃபிலிமை ரிலீஸ் பண்ணி வச்சாருங்க. மேலதளத்தோட கலெக்டர் சார் வருகை தந்தார். அவர் எல்லோரும் welcome பண்ணாங்க. நாமளும் welcome பண்ணுவோம் அப்படின்னு போயிட்டு வணக்கம் சார் அப்படின்னு சொல்ல, உடனே வாங்க பிரதர் அப்படின்னு தோள் மேலே கையை போட்டு அன்பாக கூட்டிகிட்டு போனார். உண்மையிலேயே அதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. அப்புறம் ஒரு வழியாக ஷார்ட் ஃபிலிமை ரிலீஸ் பண்ண தயாராச்சு சபை. ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக நின்று எப்படி ரசிக்கிறாங்க ஷார்ட் ஃபிலிமை அப்படின்னு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். எங்கப்பா டைரக்டரு, கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்தாரு நம்ம கலெக்டர் சார். உண்மையிலேயே அந்த ஒரு தருணம் ரொம்ப ஒரு பெருமையான தருணமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணாங்க. குழந்தைகள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வர ஒவ்வொரு காட்சிக்கும் குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக கை தட்டினதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப கவனித்து பார்த்தாங்க. ஒரு மெச்சூர்டான பெரியவங்க பார்க்குற மாதிரி பார்த்தாங்க. தேவையான இடத்துல கை தட்டினாங்க. குழந்தைங்களோட பெற்றோரும் குறும்படம் அருமையாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. முழு படத்தையும் பார்த்துட்டு கலெக்டர் சாரும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினார். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளாக ஷூட்டிங்கில் ஆரம்பித்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் கஷ்டப்பட்டு எடுத்த இந்த ஷார்ட் ஃபிலிமு எல்லாரும் பாராட்டும் போது அந்த கஷ்டம்லாம் பூவாக காற்றா பறந்து போச்சுங்க.
எல்லாருக்கும் நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. படிப்பும் உழைப்பும் இருந்தா மதிப்பு தானா வரும். ஸோ நல்லா படிங்க ஸ்டூடெண்ட்ஸ். All the best.
இந்த sudari குறும்படத்தை நீங்களும் விரைவில் settai with sathya சேனலில் பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.